எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவிலையும் ஒரு சிறந்த ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். இன்றைய தினம், அதாவது ஜனவரி 15ஆம் தேதி திங்கட்கிழமை 2024வது ஆண்டு தை பொங்கல் திருநாள். இந்த தை பொங்கல் திருநாள் அன்று, அதாவது தை 1 நன்னாளில் இரவு நீங்கள் இந்த வேரினை கொண்டு தீபம் ஏற்றினால் மிகப்பெரிய அளவிற்கு செல்வ வளத்தை பெறுவீர்கள் என்பதிலே ஐயம் ஏதுமில்லை. அது என்ன வேர், அதனுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விளக்கமா இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம் வாருங்கள். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னுட்டு. மாதங்களிலேயே ஒரு வாழ்க்கையை புரட்டி போடும், வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கிற மாதமாக இந்த தை மாதமானது சொல்லப்படுகிறது. இந்த தை மாதத்தின் முதல் திருநாளான இன்றைய நாளில் இரவு இந்த வேரை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த வேர் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வேர் அப்படிங்கிறது. இது வந்து நீங்க பல இடங்கள்ல பார்த்துருக்கலாம். இந்த வெட்டி வேரை வந்து மாலையா கட்டி சுவாமி படங்களுக்கு போடுவாங்க. அது பல இடங்கள்ல பார்த்துருக்கலாம். நகைக்கடை, துணிக்கடை, பாத்திரக்கடை இதெல்லாம் பார்த்துருக்கலாம். இந்த வெட்டி வேர் இருக்கும் இடத்துல நல்ல நறுமணங்கள் இருக்கும். வெட்டி வேர் வெற்றி தரும் வேர். ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீர்ல இந்த வெட்டி வேரை போட்டு வச்சா அந்த வாசம், அதாவது அந்த நறுமணம் அந்த இடம் முழுக்க பரவி அந்த வீட்டிலே மிகப்பெரிய அளவிற்கு தனலாபம் கிடைக்கும். ஏன்னா வெட்டிவேர் தன வசீகர மூலிகை என்று சொல்லப்படுகிறது. பணமே வராத இடத்தில் கூட பணத்தை பெருக்கி தரும் மிகப்பெரிய ஒரு அற்புத மூலிகையாக இந்த வெட்டிவேரானது பார்க்கப்படுகிறது. அந்த வெட்டிவேர் என்ன பண்ணணும்னா, ஒரு வெட்டிவேர் நல்லா நீட்டமா இருக்கிற ஒரு வெட்டிவேரை எடுத்துட்டு நீங்க இந்த பஞ்சு திரி இருக்கு இல்லையா, அந்த பஞ்சு திரியோட வச்சு நீங்க நல்லா திரிச்சு நல்லா முறுக்கி அந்த திரியை அப்படியே விளக்கில் போடணும். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயோ பசுநெய்யோ ஊற்றிட்டு அந்த வெட்டி வேரை பஞ்சோட வச்சு முறுக்கன திரியை அப்படியே போட்டுட்டு அழகாக தீபம் போடுங்க. அந்த திரியோடு சேர்ந்து இந்த வெட்டி வேரும் அழகாக எரியும். இந்த தீபம் தான் வெட்டிவேர் தீபம் அப்படின்னு சொல்றது. இந்த வெட்டிவேர் தீபத்தை இன்னைக்கு நீங்க ஏற்றி வைப்பதின் மூலமாக, ஒவ்வொருவரும் அவரினுடைய வீடுகளிலே இந்த தீபத்தை ஏற்றி வைப்பதின் மூலமாக யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவர்களுடைய வீட்டிலே குறையாத அளவிற்கு செல்வ வளம் பெருகிடும் குறையாத அளவிற்கு தனலாபம் பெருகிடும், பணவசியம் உண்டாகும், தனாகிருஷ்ணம் உண்டாகும் என்று உறுதியாக சொல்லலாம். யாராருக்கெல்லாம் வெற்றி இல்லை என்று நினைக்கிறீர்களோ, யாராருக்கெல்லாம் வாழ்க்கையில சுபிக்ஷம் இல்லை என நினைக்கிறீர்களோ, அவங்க அனைவருமே இந்த தீபத்தை ஏற்றி வைத்து மிக பெரிய அளவிற்கு தன லாபத்தை பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வழக்கம் போல இதுல செய்யற சின்ன சின்ன சூட்சமங்கள் என்று பார்த்தால், இந்த தீபத்தை பெண்கள் தான் ஏற்ற வேண்டும். ஏன்னா நான் அடிக்கடி சொல்றது, பெண்கள் என்பவர்கள் மகாலட்சுமியின் மறுரூபம். ஸோ ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் இந்த வெற்றிவேர் தீபத்தை ஏற்ற வேண்டும். இரவு ஏற்றுங்க, அதாவது விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய சூரியன் அஸ்தமித்த பிறகு இரவு நீங்கள் ஏற்றலாம். ஒரு மணி நேரம் எரிய விடலாம், அல்லது அரை மணி நேரம் எரிய விடலாம். அதன் பிறகு தானா அணைந்து விடாமல் நீங்கள் பார்த்து புஷ்பத்தை வச்சு அமர்த்தி அதை அணைக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு தன லாபத்தையும் பொருள் லாபத்தையும் கொடுத்து வெற்றிகளை மென்மேலும் குவிய வைத்து உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு தீபமாக இந்த வெற்றிவேர் தீபமானது பார்க்கப்படுகிறது. அனைவரும் இந்த வெற்றிவேர் தீபத்தை இன்று இரவு ஏற்றி வைத்து பல நன்மைகளை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அணைந்து விடாமல் நீங்கள் பார்த்து புஷ்பத்தை வச்சு அமர்த்தி அதை அணைக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு தன லாபத்தையும் பொருள் லாபத்தையும் கொடுத்து வெற்றிகளை மென்மேலும் குவிய வைத்து உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு தீபமாக இந்த வெற்றிவேர் தீபமானது பார்க்கப்படுகிறது. அனைவரும் இந்த வெற்றிவேர் தீபத்தை இன்று இரவு ஏற்றி வைத்து பல நன்மைகளை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.